ஹாய், இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்சது செம்ம லேட்டு. இவங்களை ஃபஸ்ட் ஷிஃப்ட் அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா 5:45 போல் போய் தூங்கினேன்னா, சரி எந்திரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு மணியை பார்த்தா மணி 6:45. சரி எப்போதும் வழக்கம் போல் 7:30க்கு எழுந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தேன். திடீர்னு முழிப்பு வந்தால் கண் முழிச்சு பார்த்தா மணி 8:15. அச்சச்சோ டைம் ஆகிடுச்சே அப்படின்னு பரபரப்பாக வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி எந்த வேலையும் இல்லை. நார்மலாக எனக்கு சமைக்கிற வேலை இருந்தது அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் மாட்டியிருப்பேன் தான். அப்பயும் இப்படியே முடிச்சிருவேன், 1 ஹவரில் வேலையை முடிச்சிருவேன். இருந்தாலும் கொஞ்சம் பரபரப்பாக ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எந்த வேலையும் இல்லை. நேற்று சப்பாத்தி பண்ணேன், அதுவும் பக்கத்தில் அம்மா வீட்டுக்கு போனாலும் அங்கேயே சாப்பிட்டு வந்தாச்சா, அதனால் நைட்டு அப்படியே டிஃபன் மிஞ்சி போச்சு. அதை தான் காலையில் சாப்பிடும்படி ஆயிடுச்சு. அப்புறம் லஞ்சும் நேற்று செஞ்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அதனால் இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எதுவுமே எனக்கு சமையல் ஒர்க்கே இல்லாமல் தான் இருந்ததா. ஈவினிங் தான் சமைக்கிற வேலை இருந்தது. அதனால் காலையில் எந்திரிச்சிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு, ஏஞ்சதே லேட்டு, 8 மணிக்கு மேலே காஃபி குடித்து எப்போ நம்ம வந்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்டுட்டோம் ரெண்டு பேருமே. அவகிட்ட சப்பாத்தியை கேட்டால் எனக்கு குட்டி தோசை தான் வேணும்னு கேட்டா, எதையோ எப்படியோ சாப்பிட்டா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு குட்டி தோசையை ஊற்றி கொடுத்துட்டு அப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு அப்புறம் துணியெலாம் நைட்டு போட்டிருந்ததெல்லாம் அப்படியே வெளியில் காயலைன்னு சொல்லிட்டு சேரில் போட்டு வச்சுருந்தேன்னா அப்புறம் அதெல்லாம் எடுத்து போட்டு மடித்து வச்சுட்டு அப்புறம் பாப்பாவையும் ஸ்கூல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வீடெல்லாம் தொடச்சி விட்டேன். ஏன்னா நாளைக்கு வந்து ஆடி வெள்ளியா, அதனால் இன்றைக்கே தொடச்சி வச்சாதான் நமக்கு ஒர்க்கே முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் இவங்களும் ஃபஸ்ட் ஷிஃப்ட் போயிட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். அதுவும் இன்றைக்கி ஆடி அமாவாசைன்னு சொல்லிட்டு அமாவாசை அமாவாசை அன்னதானம் போடுவாங்க. பக்கத்தில் ஒரு கோவிலில் கொடுத்தாங்களா, அதையே வாங்கி வச்சிருந்தேன். அப்புறம் அதையே ஆளுக்கு பாதி கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் ஈவினிங் மறுபடியும் சட்னி அரைக்கணும், காஃபி போடணும்னு மறுபடியும் ஈவினிங் ரொட்டீன் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா சரி தக்காளி சட்னியை அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி அரைச்சிட்டு அப்புறம் அவங்களுக்கு காஃபி, பாப்பாவுக்கு பாலும் ஆற்றி கொடுத்தேன். எனக்கு என்னமோ இன்றைக்கி காஃபி குடிக்க இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் இருந்தது. அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் போட்டு கொடுத்துட்டு தக்காளி சட்னியும் ஒரு வழியாக அரைச்சி வச்சுட்டு வேலையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. கவுண்டர் டாப் ஒன்றும் பெருசாக க்ளீன் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. காலையில் வேலை செஞ்சால் தான் பரபரப்பாக நிறைய கச்சா முச்சான் இருக்கும். இன்றைக்கி தக்காளி சட்னி மட்டும் அரைச்சனால அந்த ஒர்க்கு மட்டும் தான் கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் அதெல்லாம் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் கொஞ்சம் இருந்ததா, அப்புறம் அதையும் வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாஷ் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு வேலையே முடிஞ்சுது. இந்த டேவும் ஒரு வழியாக சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.